லைவ்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது சௌந்தர்யாவுக்கு வந்து பிஆர் இருக்குது பிஆர் இருக்குன்னு சொன்னாங்க. இவங்க எல்லாம் வந்து ஒரு 6 பேர் சேர்ந்துக்கிட்டு சௌந்தர்யாவுக்கு வந்து பிஆர் இருக்குன்னு சொன்னாங்க. அதுவும் வித் ப்ரூஃபோடு இருக்குனாங்க. இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அர்ச்சிதா சொன்ன ஒரு வார்த்தை ஃபேட்மேனோட ஒட்டுமொத்த மோத்திரம் கிழிச்சு முத்துக்குமரோட ஒட்டுமொத்த மோத்திரம் கிழிச்சனால அவங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறாங்க. அதில் வந்து ரொம்ப உத்தம மாதிரி இப்போ கண்ணியன் வந்து பேசுகிறான். அதாவது சௌந்தர்யா வந்து எல்லோரும் பிஆர் இருக்குன்னு சொல்லப்போ அவங்களுக்கு எப்படி கஷ்டப்படுச்சோ அதே மாதிரி தான் இப்போ வந்து அர்ச்சிதா சொன்ன என் வார்த்தை வந்து எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. அவங்க எப்படி சொல்லலாம், உனக்கு வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே பிஆர் ஒர்க் நடக்குதுன்னு எப்படி சொல்லலாம், எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குன்னு ஏதோ இவனுக்கு நடந்ததையும் சௌந்தர்யாவுக்கு நடந்ததையும் ரெண்டையும் ஒன்றா வச்சு அதில் ஒரு சிம்பத்தி சீனை கிரியேட் பண்ணி அழுகிறான். இன்னொரு பக்கம் இந்த குண்டர் உட்காந்துக்கிட்டு ஐயோ எப்படி வந்து அன்சிதா அப்படி சொல்லலாம், அந்த வீட்டுக்குள்ளே பிஆர் நடக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அன்சிதா வந்து சௌந்தர்யாவுக்கு வந்து ஹக்கு கொடுத்தது ஓகே, ஆனால் வந்து முத்துக்குமரன் பிஆர் நடக்குது, அந்த பிஆர் வந்து சொல்லுவாங்க வெளியே போய் வந்து என்னால் தான் நீ ஜெயிச்சேன்னு சொல்லுவாங்க, ஐயோ அவங்க என்னையே தான் சொன்னாங்க, அவங்க எப்படி அப்படி சொல்லலாம், என்னோட கிரெடிபிலிட்டி என்ன ஆகுது, ஐயோ நான் அப்படிலாம் சொல்லக்கூடிய ஆளே இல்லையே, நான் ஃபஸ்ட்டு பிஆரே இல்லையே, நான் முத்துக்குமர்கிட்ட காசே வாங்கலையே, காசு வாங்கிட்டு போட்டால் தானே பிஆரு. கதறான். சேச்சின்னா சேச்சி தான்டா, தோத்தாலும் ஜெயிச்சாலும் ஓடு. உடனே வந்து முத்துக்குமார் சொல்கிறான், நான் வந்து யாருக்கும் காசு கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட என்ன காசாக இருக்குது, நான் என்ன அப்படியே காசாக கொடுத்துட்டு வந்திருக்கேன், காசு கொடுத்து பண்ணுறது தான் பிஆர் அப்படின்னா. அப்போ இதே வார்த்தையை சௌந்தர்யா கேட்கலாம்ல, சௌந்தர்யாவுக்கு வந்து சௌந்தர்யா காசு கொடுத்தா பேச வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீ எப்படி சொல்கிற, நீ எப்படி சௌந்தர்யாவுக்கு பிஆர் இருக்குன்னு சொல்லி எப்படி சுனிதா சொல்லிச்சு, என்ன ஆதாரம் சொல்லிச்சு, வெளியே வந்து மட்டும் சுனிதா பேப்பர் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன் சுனிதாவுக்கு. ரெண்டாவது இந்த அது பேர் என்னது வன்சினி, அதுக்கும் வந்து சௌந்தர்யா பிஆர் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் காட்டணும். அதே மாதிரி இந்த ஃபேட்மேன் எல்லாம் சொன்னாங்களே அதுக்கெல்லாம் ஆதாரம் காட்டணும். ஆதாரம்லாம் தான் நீங்கள் வந்து சௌந்தர்யா மேலே வந்து சௌந்தர்யா பிஆர் இருக்குது பிஆர் இருக்குன்னு சொல்லிட்டு சுற்றுறீங்க. அப்போது உங்களை சொன்னால் உங்களுக்கு வலிக்குமா? உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? கதறாரு ஃபேட்மேன், ஐயோ என்னை எப்படி சொல்லலாம் என்னை எப்படி சொல்லலாம் அப்படின்னு. அப்புறம் ஃபைனலாக ஒன்று சொல்கிறாரு, அதாவது சௌந்தர்யாவையோ முத்துக்குமரனையோ ஜாக்லினையோ நான் பிஆர்னு நினச்சாலாம் வந்து ஜெயிக்க வைக்க முடியாது, மக்கள் நினச்சாலும் ஜெயிக்க வைக்க முடியும், இன்ஃப்ளூயன்ஸ் வேணால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. சௌந்தர்யா வந்து அழுக வச்சாங்கல்ல, திருப்பி வந்து என்ன ஆயிடுச்சு கர்மா அவங்களுக்கே திரும்பி. அதுவும் அன்சிதா சொன்ன வார்த்தையெல்லாம் எப்படி இருக்குன்னா, நீ கஷ்டப்பட்டு ஜெயிச்சா கூட இந்த அவனால தான் ஜெயிச்சேன்னு சொல்லுவான்டா, பார்த்துருந்துக்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து சம்பவம் பண்ணி விட்ருக்காங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.